இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நேசம் மரணத்தை போல் வலிது, நேச வைராக்கியம் பாதாளத்தை போல் கொடிதாயிருக்கிறது. அதன் தழல் அக்கினி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாயிருக்கிறது. உன்னத பாட்டு 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். புஷ்யோக் என்னும் ரஷ்ய வாலிபன் எப்போதும் புன்சிரிப்புடன் இருப்பான். அவனை காண்பவர்களை கவர்ந்திழுக்கும் உள்ளத்தை உடையவனாய் இருந்தான். மட்டுமல்ல, இனிமையாக பாடி வாத்திய கருவிகளை இசைப்பதில் அவனுக்கு இணை அவன்தான். அவனது பெற்றோர் அவனை இசை கல்லூரியில் சேர்த்தனர். சங்கீதத்தை முறைப்படி கற்றது மட்டுமல்ல, எல்லா இசை கருவிகளையும் திறமையாக மீட்டுவதிலும் பிரசித்தி பெற்றவனாக இருந்தான். தன்னோடு கூட படிக்கும் மாணவன் மூலமாக கிறிஸ்து தன் ஜீவனை கல்வாரியில் எப்படி தனக்காக கொடுத்தார் என்பதை அறிந்தான். அவன் உள்ளம் கிறிஸ்துவுக்காக பொங்கியது. கிறிஸ்து தம் ஜீவனை எனக்காக அர்ப்பணித்தார் என்றால் ஏன் என் திறமை, தாலந்துகள் எல்லாவற்றையும் அவருக்காக நான் அர்ப்பணிக்க கூடாது என தீர்மானித்தான். அவன் பட்டம் பெறும் நாள் வந்தது. அவனது அருமையான பெற்றோர்கள் மகிழ்ச்சியோடு ஒழுங்கு செய்யப்பட்ட பெரிய மண்டபத்தில் காத்துக் கொண்டிருந்தனர். அவனுடைய ஆசிரியர்கள் பெருமையோடு தம் தம் ஆசனங்களில் வந்து அமர்ந்தனர். ரஷ்யாவின் நாடோடி பாடலான பொன்வாத்தின் மதுர கீதம் என்ற பாடலை தன் பட்டம் பெறும் பாடலாக தேர்ந்தெடுத்தான். தன் முழு உள்ளத்தையும் அந்த பாடலில் இணைத்து உருக்கமாக பாடிக்கொண்டே வந்தான். அந்த பாடலோடு கூட அப்படியே கல்வாரியின் கீதத்தையும் இணைத்து இயேசுவின் அன்பையும் அவரது தியாகத்தையும் உருக்கமான குரலில் பாடி முடித்தான். கல்லை போன்ற உள்ளங்கள் மெழுகு போல உருகின. அவனது ஆசிரியர்கள் திகைத்தார்கள். அரசாங்க அதிகாரிகள் உருமினார்கள். அவன் மெதுவாய் மேடையில் எழுந்து நின்று உறுதியான குரலில் பாரமான சிலுவையை தம் தோள்களிலே தூக்கிக் கொண்டு எருசலேம் வீதி வழியாக இரத்த வேர்வையோடு நடந்து எனக்காக ஜீவனை கொடுத்து தன் ஜீவனை பார்க்கிலும் என்னை அதிகமாக நேசித்தவரை நான் எப்படி நேசியாமல் இருக்க முடியும் என்று கூறினான். அப்பொழுதே அவன் கைகளில் விலங்குகள் மாட்டப்பட்டன. அவன் பெற்றோர் கலங்கி தவித்தனர். அவன் அவர்கள் பக்கமாக திரும்பினான். அம்மா, கல்வாரி கீதத்தோடு என் வாழ்க்கையின் கீதத்தையும் இணைத்துக் கொண்டதில் நான் பெருமைப்படுகிறேன் என்றான். மரண தண்டனைக்காக அவன் நடந்து சென்றான். அவன் நடையில் ஒரு கம்பீரம் இருந்தது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, கடவுள் இல்லை என்று சொல்லுகிற கம்யூனிச நாடுகளில் கூட தம் உயிரையும் பொருட்படுத்தாமல் கிறிஸ்துவின் அன்பை அநேகர் பறைசாற்றியுள்ளனர். ஆம், சுவிசேஷத்தை அறிவிக்க தைரியம் தேவை. அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்து கிரேக்கருடனே பேசி தர்க்கித்தான். அவர்களோ அவனை கொலை செய்ய எத்தனம் பண்ணினார்கள் என வேதத்தில் வாசிக்கிறோம். எலியா தீர்க்கதரிசி நாட்டின் ராஜாவுக்கு முன்னால் வந்து பயமில்லாமல் நின்று பேசினதும் மன தைரியமே.
ஆம் பிரியமானவர்களே, பொதுவான ரட்சிப்பை குறித்து உங்களுக்கு எழுதும்படி நான் மிகவும் கருத்துள்ளவனாய் இருக்கையில் பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டுமென்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாய் கண்டது என யூதா 1:3 வாசிக்கிறோம். எனவே நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய சுவிசேஷத்தை தைரியமாய் ஆண்டவரே அறிவிக்கக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு நீர் கொடுப்பீராக ராஜா. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை அப்பா நாங்கள் ஆண்டவரே ஜாக்கிரதையாய் ஆண்டவரே பிரசங்கம் பண்ணக்கூடிய கிருபைகளை நீர் கொடுப்பீராக ராஜா. அப்போஸ்தலர் நாட்களிலே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையினாலே வசனங்களினாலே எங்களுடைய கர்த்தாவே இருதயத்தை ஆண்டவரே நிரப்பி ஆண்டவரே அவைகளை குறித்து அப்பா நாங்கள் பேசக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.